ஆண்டவனால் ஆத்மாவின் அழைப்புக்காக இறுதிக்கட்டத்தில் காத்திருப்பவர்களும் canada வாழ்வில் ஆயுள் காப்புறுதிக்கு மனு செய்யலாம். அங்கு தடையே இல்லை. ஆண்டவனால் ஆத்மாவின் இறுதி அழைப்பு என்பதனை நேரடியாக சொல்லும்போது எல்லோர் மனதும் சங்கடப்படும். அது இயற்கை நியதி. அந்த அழைப்புக்காக நாம் எல்லோரும் வரிசையில் காத்திருப்பவர்கள். இவ்வுலகினை விட்டு பிரிந்து செல்லும் போது கூட நம்மை நேசிப்பவர்களுக்கு ஏதோ ஒன்றினை வழங்கிவிட்டு செல்ல வேண்டும் என்ற ஏக்கம் இல்லாதவர்கள் இவ்வுலகில் அநேகமாக இருக்க மாட்டார்கள். இங்கு இறுதி அழைப்பு என்பது வாழ்வின் முடிவு நெருங்கிவிட்டது என்பதனை மருத்துவர்களினால் உறுதிப்படுத்தும் நிலைமையினை குறிப்பிடுகின்றேன். உண்மையான மருத்துவ நிலைப்பாடுகளினை அதி உச்ச விசுவாசத்தின் அடிப்படையில் கேட்கப்படும் சகல கேள்விகளுக்கு நேர்மையாக பதில் வழங்கி பிரகடனம் செய்து உடன்படிக்கைகளில் சொல்லப்படும் நிபந்தனைகளையும் புரிந்து கொண்டு ஆயுள் காப்புறுதியில் சேர்ந்து கொள்ளுங்கள். காப்புறுதி என்றுமே கைவிடாது. கனடாவின் காப்புறுதி சட்டங்கள் காப்புறுதியில் சேர்ந்தவர்களுக்கு என்றும் பாதுகாப்பு அரணாக இருக்கும். நேர்மையாக மருத்துவ நிலைமைகளை பிரகடனப்படுத்தி காப்புறுதிகளில் சேரும்போது கனடாவின் நீதித்துறையும் என்றும் காப்புறுதி செய்தவர்கள் பக்கம் நிற்கும். அதனையே நான் மெடிக்கல் லைஃப் insurance பிளான் என்று சொல்லப்படுகின்ற மருத்துவ பரிசோதனைகள் இல்லாத ஆயுள் காப்புறுதி திட்டம் என குறிப்பிடப்படும். அங்கு என்ன மாதிரியான நிபந்தனைகள் இருக்கின்றது? முதலாவது, செலுத்தப்படும் மாத கட்டுப்பணம் சற்று அதிகமாக இருக்கும். இரண்டாவது, ஆக கூடுதலாக ஐம்பதினாயிரம் டாலர் வரை மட்டும் ஆயுள் காப்புறுதி செய்து கொள்ளலாம். மூன்றாவது, முதல் இரு வருடங்களில் ஆண்டவன் அழைப்புக்குள் சென்று விட்டால் செலுத்திய பணத்தினை மட்டும் ஒரு சிறிய வட்டியுடன் தங்கள் பணம் பெற உரித்துடையவர் என பதிவு செய்யப்பட்டவரின் பேருக்கு வழங்கப்படும். நான்காவது, ஆயுள் காப்புறுதியில் சேர்பவர் எண்பது வயதுக்குள் உட்பட்டவராக இருத்தல் வேண்டும். ஆண்டவனால் ஆத்மாவின் இறுதி அழைப்பு என்ற நிலைப்பாட்டுகள் இல்லாவிட்டாலும் தீர்வு காண முடியாத நோய்களின் காரணமாக வளமையான ஆரோக்கியமான நிலைமையிலிருந்து செய்து கொள்ளும் ஆயுள் காப்பீடு திட்டத்துக்கு மனு செய்து நிராகரிக்கப்பட்டவர்கள் கூட மேற்குறிப்பிடப்பட்ட நிபந்தனைகளின் எவையும் இல்லாது மனு செய்து ஆயுள் காப்புறுதி பெற்றுக்கொள்ளலாம். ஆனால் விலைகள் மட்டும் நோய்களின் தன்மைகளுக்கு ஏற்ற மாதிரி சற்று மாறுபட்டிருக்கும். மேலதிக தெளிவுரைகளுக்கு ஆர்வம் இருந்தால் தொடர்பு கொள்ளுங்கள்.
இது போன்ற அரிய canadian தகவல்களை தெரிந்து கொள்ள எமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். நன்றி.